திருடாதே, திருடாதே, பொதுமக்கள் வரி பணத்தை திருடாதே, தமிழக அரசு, தமிழக அரசு,
திருடாதே, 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 திருடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளிகளை வஞ்சிக்காதே, குறைகிறதா, குறைகிறதா, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளிகள் மட்டும் விலைவாசி குறைகிறதா, கேட்கிறதா, கேட்கிறதா, தமிழக அரசே கேட்கிறதா, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளியின் கோரிக்கை குரல் கேட்கிறதா, விடமாட்டோம், விடமாட்டோம், எங்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை விடமாட்டோம், போராடுவோம், போராடுவோம், கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராடுவோம்,
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. குறைகிறதா, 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 கேட்கிறதா, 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 கேட்கிறதா? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம்.
அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரையாற்ற மாநில பொதுச் செயலாளர் தோழர் ராஜேந்திரன் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கின்றேன்.
தொழிலாளர் போராட்டங்களே பண்ணக்கூடாது. போராட்டங்கள் பண்ணா காவல்துறையை வந்து வச்சு அடக்குறது, அவங்கள வச்சு மிரட்டுறது. தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அவங்க உறுதிமொழி இருக்கிறாங்க. நம்ம சங்கத்துல 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் இணைப்பு COITல கடந்த சங்கம் ஆரம்பிச்ச 10 ஆண்டுகளுக்கு மேலாக உறுதிமொழி ஏற்கிறோம். என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்? தொழிலாளிகளை வந்து கையூட்டு வாங்கக்கூடாது, நேர்மையா உழைக்கணும், கடமை செஞ்சுட்டு உரிமையை கேட்கணும், பெண் தொழிலாளர்கிட்ட அநாகரிகம் நடத்தக்கூடாது, மது உண்ணக்கூடாது. எனக்கு முன்னாடி பேசின தோழர் கூட சொன்னாரு. அதை நடைமுறை படுத்தி காமிச்சிருந்ததுதான் மற்ற மாநிலங்களை விட இங்க வந்து 108 ஆம்புலன்ஸ் சேவை சிறப்பா இருக்கு. இதை எப்படி ஏற்படுத்த முடிஞ்சிச்சு? உண்மையா உழைக்கும் வர்க்கம் தொழிற்சங்கம் அமைத்து அந்த தொழிற்சங்க பாடசாலையில படிச்சது மூலமா அது நடக்குது.
தான் உங்களுக்கு இந்த 108 ஒழுங்காக சேவை நடைபெறும். ஏன் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து ஊதிய உயர்வுக்காக வந்தவர்கள் ஆம்புலன்ஸ் இயங்கவில்லை, உதிரி பாகங்களை திருடுகிறார்கள், எல்லா திருடன்களையும் அதிகாரிகளாக வைத்து இந்த நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. கரூரில் ஒருத்தன் ரேடியேட்டரை திருடினான் என்றால் இங்கே ஒருத்தர் டீசல் திருடுகிறார். தஞ்சாவூர் மாவட்ட அதிகாரி டயரையே திருடுகிறார். ஒரு ஆம்புலன்ஸுக்கு எத்தனை டயர் என்று உங்களுக்கே தெரியும், ஸ்டெப்னியை சேர்த்து 5 டயர். இவர் என்ன செய்கிறார் என்றால் 4 டயரை கொடுத்து விட்டு ஒரு டயரை விற்று விடுகிறார். என்ன பண்ணார் என்னன்னு தெரியல. ஏன் இந்த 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 தொழிற்சங்கம் வந்து உயிர் போட இருக்குன்னா, நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்குறப்பயே உறுதிமொழி வாசிச்சிருப்பாங்க எங்க ஆளுங்க. இந்த சேவை ஒழுங்கா நடக்கணும், இந்த 108ல வேலை பார்க்கறவங்க வந்து கையூட்டு வாங்கக்கூடாது, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, கூட வேலை பார்க்குற பெண் ஊழியர்கள்ட்ட வந்து தவறாக நடந்தக்கூடாது. இந்த 3 விஷயத்துக்கு உள்ள மனுஷனை வந்து நாங்கள் மனுஷனாவே மதிக்கிறது இல்லை, அவனை தொழிற்சங்கத்திலையும் சேர்க்கறது இல்லை. அப்புறம் ஒரு சில பேர் கைவிட்டு வாங்குறாங்களே அப்படின்னா, இந்த திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, அந்த கட்சியால ஒரு துவங்கப்பட்ட தோமுசா தொழிற்சங்கத்தில் உள்ளவன் தான் இங்கேருந்து கொண்ட விட்டா 500 கொடு 1000 கொடுன்னு வாங்குறான். நீங்க வந்து அங்கேருந்து 108க்கு கால் பண்ணலாம். இதுல உள்ள யாருமே உங்கள்கிட்ட கையை விட்டு வாங்க மாட்டாங்க. நாங்க சரியா வேலை பார்க்குறோம், எங்களுக்கு சம்பளம் கொடுங்கன்னு உங்கள்கிட்ட நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு பழைய முறைப்படி நீங்க எம்எல்ஏ கிட்ட மனு கொடுக்கலாம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தீங்களா, பிடி கிட்ட மனு கொடுத்தீங்களா? கொடுத்து பார்த்தாச்சு. எல்லாமே வந்து ஒரு இயங்காத ஒரு டகர டப்பாவா ஆயிட்டு. அதுக்காக நாங்க என்ன பண்ணோம், பொதுமக்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்றோம், எங்களுக்கு 108ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதை சரி பண்ணுங்க, சரி பண்ணாதான் அந்த 108 ஆம்புலன்ஸ் இயங்கும். நாங்க தொழிலாளியா வந்து நாங்க வக்கீல் வைக்க மாட்டோம், நாங்களே வாதாடுறோம். ஏன்டா வேலையை விட்டு தூக்குனீங்கன்னா என்னன்னு தெரியல, அங்கேருந்து ஓலை வந்துச்சு, நாங்க வேலையை விட்டு தூக்குனேன்னு சொன்னேன். அப்ப இந்த இன்கிரிமெண்ட் விஷயம் தான். அப்ப எவ்வளவு இன்கிரிமெண்ட் கொடுத்தாங்க? உங்களுக்கு 10% கொடுத்தாங்க, போதுமா? விருப்பம்னா இருக்குன்னா வேலையை விட்டு போகணும்னு சொல்லுது நிர்வாகம் உங்களை. எங்களுக்கு அந்த மாதிரியா நாங்க போராடுவோம், தொழிற்சங்கம் இருக்கு. அப்ப நீ இன்னும் வந்து கையவாளித்தனமெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த அதிகாரி வேலை பார்க்க வேண்டாம், வேற வேலை பார்க்கலாம். அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாம். ஏன்னா புதுசா வர தொழிலாளியை வந்து நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் பாத்தியா, தூக்கிட்டேன் பாத்தியான்னா, நீ நல்ல அதிகாரியா இருந்தா ரிட்டர்னா கொடு, 4 பேரை வேலையை விட்டு தூக்குறது நான் தான் அப்படின்ட்டு. இது ஒரு வாய்ஜாலம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டு இன்னும் வந்து இந்த மாதிரி நீ வாய்ஜாலம் ஏற்படுத்தி தொழிலாளிகளை வந்து மிரட்டும் தோணியில இந்த மாவட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா உன் வீட்டுல தான் அடுத்தது வந்து ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
இடம் கொடுத்தால் அதிக அளவு வருவதாக, கூடுதலாக எண்ணெய் விற்பனை செய்வதாக,
ஏன் இந்த வண்டியை எனக்கு வந்தா நுப்பாட்டினது, இந்த வண்டினால இந்த உயிர் போயிட்டு உன் சொந்தக்காரன், அதை எல்லாமே கணக்கெடுக்கிறதுக்கு குழு ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
வாழும் பிளாட்பார்ம் கட்டணம்
இப்ப இந்த ஆம்புலன்ஸ் இந்த ஏரியாவில் இயங்கலைன்னா அன்னைக்கு எந்தெந்த அவசர அழைப்பு வந்துச்சு, எத்தனை பேர் வண்டி கிடைக்கல, யார் யார் இறந்தாங்க, இந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து இந்த உயிரிழப்புக்கு காரணம் நீ தான், நீ எல்லாம் ஆம்புலன்ஸை டவுன் பண்ணிட்டு நிம்மதியா வீட்டுல தூங்க முடியாது.
பல விதங்களில் அனுப்பி விவரங்களை பணத்தை இழக்க எக்காரணம் கொண்டும் பொருளாதார நபர்களிடமிருந்து அழைப்புகளை
இன்னமே 3 வண்டிக்கு ஒரு பொறுப்பாளரை போட்டு இந்த அவசர அழைப்பு வந்தப்ப இந்த வண்டி இயங்கல அப்படின்னு நாங்க எழுத்து பூர்வமாவே நாங்க கொண்டு போய் பொதுமக்கள்கிட்டையும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கிட்டையும் கொடுக்கறதா இருக்கும்.
மீண்டும் மிரட்டுவார்கள். மூலமாக நண்பராக பலர் வெளிநாட்டுக்கு பல விலை உயர்ந்த பொருட்களை அனுப்புவதாக பணத்தை பெற்றுக் கொண்டு
ஆகவே இந்த தொழிற்சங்கத்துடன் வந்து செப்டம்பர் மாதம் தொடங்கிய இந்த செப்டம்பர் மாதம் இந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கு வந்து தள்ளாம
லெப்டன் இணையதளத்தில் இருந்து பரிசு விழுந்திருப்பதாக
இந்த 108 ஆம்புலன்ஸின் ஊதிய உயர்வை வந்து உடனே பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 16% ஊதிய உயர்வை உடனே வழங்க வேண்டும், ஆம்புலன்ஸ்களை முறையாக பராமரித்திட வேண்டும், வேலையிழந்த தோழர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி எனது கண்டன உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நமது பணத்தை இழக்க வேண்டாம். வெள்ளை படங்களில் ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா தவிர்க்க வேண்டும். பணம் மிரட்டுவார்கள்.
நன்றி, வணக்கம்.
ஜாக்கிரதை என எச்சரிக்கிறது சைபர் கிரைம்.